வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் எனது இனிய போகி தின நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதுதான் போகியோட கான்செப்ட். பழையன கழிதலும்னா இருக்கிற பழசெல்லாம் எரிச்சிடக்கூடாதுங்க, நமக்கு தேவையில்லாத பழசை தான் எரிக்கணும். புதியன புகுதல்னா எல்லா புதுசையும் நம்ம வாழ்க்கையில் நம்ம சேர்த்துக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகக்கூடிய நல்ல விஷயங்கள் அதை மட்டும் தான் நம்ம கூட சேர்க்கணும். இதை இன்னும் கிளியராக இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன் ஒரு எடுத்துக்காட்டோட. நாம் நம்ம லைஃப்பில் நிறைய ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான முடிவெடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். அந்த டயத்தில் நம்மளை அதே இடத்துல ஸ்டாப் பண்ணுற மாதிரி நம்ம மனசே நமக்கு கேட்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான கேள்வி தான் இந்த முடியுமா அப்படின்றது. இந்த முடியுமா அப்படின்ற கேள்வி நம்ம மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நாம் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுவோம். அப்படி நம்ம ஸ்டாப் ஆகாமல் நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இருக்கிற 3 ஸ்டெப்பை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா இந்த முடியுமா அப்படின்ற கேள்விக்கு பின்னாடி அதுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த கேள்விக்குறி, நம்மளை கீழே இறக்கி விடுற மாதிரி. இந்த கேள்விக்குறியை முதல்ல நம்ம எரிக்கணும். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அதுக்கு துணையாக இருக்குது பாருங்கள் இந்த துணை எழுத்து, அதை நாம் அழிக்கணும். அப்படி நமக்கு தேவையில்லாத நம்மளை கீழே இறக்குற அந்த 2 விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம எரிச்சிட்டு நமக்கு தேவையான ஒரு வெற்றி திலகம் அதை மட்டும் நம்ம வச்சிட்டோம்னா முடியுமா அப்படின்னு இருக்கிற கேள்வி முடியும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக வந்து நம்ம லைஃப்பில் நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போவோம். இதுதான் போகியோட ஒரு பேசிக் கான்செப்ட்.